அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அன்பிற்குரிய சகோதரிகளே, பிரசவ தொடக்கிற்கு 40 நாட்கள் தாமதிக்க வேண்டுமா? 7 வயதானா தொலை சொல்லணும், 10 வயதானா தொலை சொல்லி அடிக்கணும், பாலிகாகிட்டா தொழுகையை விடுவதற்கு அனுமதி இல்லை. எனவே பிரசவ அந்த தீட்டின் காரணமாக தொழுகையை விடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எனவே எதுவரை நாம தொழுகையை விடலாம்? குழந்தையை பிரசவித்த அந்த பெண் 40 நாட்கள் வரை தொழக்கூடாது அப்படிங்கிறது பெரும்பாலான பெண்களின் எண்ணமாக இருக்குது. எனவே இது மார்க்க கட்டளைக்கு மாற்றமான ஒரு புறம்பான ஒரு செயல். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த இரத்த பெருக்கின் காரணமாக கால நிர்ணயத்தை நம்ம புத்தியை கொண்டு தீர்மானம் செய்யக்கூடாது. எப்ப ரத்தம் உதிரப்போக்கு நின்றுதோ அப்ப குளித்து சுத்தமாகி தொழுகையை ஆரம்பித்துக் கொள்ள வேண்டும். 40 நாட்கள் என்பது அதிகபட்ச நிர்ணயம், அதிகபட்ச நாட்கள். எனவே ஒரு பெண்ணுக்கு 40 நாட்களை விட குறைந்த நாளிலேயே ரத்தம் நின்று விட்டது என்று சொன்னால் அப்பொழுது அந்த பெண் குளித்து தன்னை சுத்தப்படுத்தி தொழுகையை ஆரம்பிக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய வழிமுறை. ஒரு பெண்ணுக்கு 40 நாளை விட அதிகமா ரத்தம் போய்கிட்டு இருக்குன்னு சொன்னா அதை நோய் என கருதி சுத்தமாகி தன்னை குளித்து தொழுகை இன்ன பிற அமல்களிலே ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். எனவே 40 நாட்கள் வரை தாமதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போலதான் மாதத்தினுடைய அந்த தொடக்கிலும் ஒவ்வொரு பெண்ணினுடைய கால அளவை நிர்ணயம் செய்து அந்த பெண்கள் சுத்தமாகி தொழுகையை ஆரம்பிக்கணும். 7 நாள் வரை தாமதிக்கணுங்கிற அவசியம் இல்லை. 7 நாளைக்கு 5 நாளுக்கு முன்னாடியே ரத்தம் நின்று விட்டால் அவர்கள் அப்பொழுதே தொழுகையை ஆரம்பித்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு பெண்களும் தங்களுடைய இந்த கால நிர்ணயத்தை அறிந்து சரியான முறையிலேயே தொழுகையை கலா இல்லாமல் நிறைவேற்றக்கூடிய நசீபையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக.